ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது september மாத பலன்கள் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். கடகராசிக்கு september மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ராசியிலே ஆரம்பத்திலே ஆட்சியிலே இருக்கின்றார். உடன் 3 12 கூடிய புதனும் இருக்கின்றார். அவர் தேய்பிரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். 10 நாட்கள் கழித்த பிறகு அவருடைய பலம் அதிகரிக்கும். அதனால் மாத ஆரம்பத்தில் 10 நாள் வரை எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும். கடகராசிக்கு அஷ்டம சனி வேறு நடக்கின்றது. அதுவும் அந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கின்றார். எல்லா வகையிலும் விழிப்புடன் இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் நிதானமாக செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான வகையில் உங்களுக்கு அருள் பாலிப்பார் என்று நம்பலாம். பல வகையான சங்கடங்கள் இருந்தாலும் குரு பகவானுடைய அருளால் அந்த சங்கடங்கள் பெரிய அளவில் தொல்லை கொடுக்காமல் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். 10 நாட்கள் கழித்து உங்களுடைய சந்திரனுடைய பலம் அதிகரிப்பதினால் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று படிப்படியாக மாத இறுதியிலே உயர ஆரம்பிக்கும் என்பதையும் நீங்கள் நம்பலாம். இருந்தாலும் அஷ்டம சனி நடக்கின்ற காரணத்தினாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினாலும் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இந்த மாதத்தினுடைய பலன்கள் தெளிவாக தெரிகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சூரிய பகவான். அவர் 16ஆம் தேதி வரை 2இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். 4ஆம் தேதிக்கு பிறகு 3 12 கூடிய புதனும் அவருடன் சேர்கின்றார். அதனால் தன வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது, குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் பல வகையான விரய செலவுகளும் தேவையற்ற வீண் வம்பு வழக்குகளும் தேவை போட்டி பொறாமைகளும் கந்திருஷ்டிகளும் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். குடும்பத்திலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி, சமுதாயத்திலும் சரி, நீங்கள் வாக்கு விஷயத்திலும் மிக மிக மென்மையையும் அன்பாகவும் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் பலவிதமான சங்கடங்கள் உண்டாகும். குடும்பத்திலும் சரி, வெளி வட்டாரங்களிலும் சரி, நண்பர்களிடத்திலும் சரி மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு 2 கூடிய சூரிய பகவான் 3இலே மாறுவார். அப்போது அவருக்கு குரு பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் 12இல் இருந்தாலும் அவருடைய பார்வையும் 2ஆம் வீட்டு அதிபதிக்கு சூரியனுக்கு கிடைப்பதினால் நிலைமை சீராகும். அதன் பிறகு 16ஆம் தேதிக்கு பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவது, குருவினுடைய பார்வையால் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரான பொருட்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் பிரகாசமாக உருவாகும் என்பது தெளிவு. ஆனால் மாத ஆரம்பத்தில் நீங்கள் 16ஆம் தேதி வரையும் மிக மிக வாக்கு விஷயத்திலும் சரி, பண விஷயத்திலும் சரி மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் 4ஆம் தேதிக்கு பிறகு சிம்மத்திலும் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே உச்சமடைவார். 3ஆம் வீட்டு அதிபதிக்கு மாத கடைசியில் செவ்வாயினுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் 23ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தைரியமும் வீரியமும் பெருகும். எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் புத்தி சாதுரியத்தாலும் நினைத்த காரியத்தை முடிப்பீர்கள். இளைய சகோதரருடைய பெரிய அளவில் பலமும் நண்பருடைய பேராதரவும் கிடைக்கும். வெளியூரிலிருந்து வெளிநாட்டிலிருந்து நீங்கள் கடந்த காலத்தில் கஷ்டப்பட்டதற்குண்டான வெற்றி செய்திகள் உங்களை மனதை மகிழ வைக்கக்கூடிய அமையிலே பலவிதமான விஷயங்கள் வெற்றி விஷயங்களாக உங்களுக்கு அமையும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடையவர் சுக்கிர பகவான். அவர் 18ஆம் தேதி வரை தான் வீட்டிற்கு 12 நீசமாக இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. உங்கள் சொந்த ஜாதகத்தில் சாதகமான தசாபுத்தி 4ஆம் வீட்டிற்கு நடந்தால் அந்த சுப விரயங்கள் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இன்ப சுற்றுலா என்று பல வகையான நன்மைகளை தரும். மாறாக இருந்தால் 4ஆம் வீட்டின் மூலமாக உடல் நலிவு, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலம் சிக்கல்கள், போட்டிகள், பொறாமைகள், கடன் தொல்லைகள் என்று பலவிதமான சங்கடங்களும் உடல் உபாதியும் இருக்கும். இளையவர்களாக இருந்தால் பெரியவர்களுக்கு, அதாவது உங்களுடைய தாய்மார்களுக்கு உடல் நலிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தாயினுடைய உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வயதானவர்களாக இருந்தால் உங்கள் உடல்நிலையை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். காரணம், நாளுக்குடையவர் நீச்சமடைந்து மட்டுமில்லாமல் ராகுகேது சம்பந்தத்துடனும் தான் வீட்டிற்கு 12 இருப்பதே அதற்கு காரணமாகும். முதலிலே சொன்னது போல யோகமான தசாபுத்தி நடந்தால் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதியான குருவும் செவ்வாயும் பார்வை இருப்பதினால் 4ஆம் வீட்டிற்கு சுக்கிரனுக்கு கிடைப்பதனால் அத்தனையும் சுப செலவுகளாக அமையும். புதிய வீடு கட்டி குடி போகலாம், வாகனங்கள் வாங்கலாம், இன்ப சுற்றுலா செல்லலாம். அதன் மூலமாக கடன் வந்தாலும் அந்த கடன் சுப கடன்களாக அமையும் என்பது தெளிவு. 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் நீசம் தெளிந்து துலாத்திலே அவர் ஆட்சியை பெறுவார். அப்போது நிலைமை உங்களுக்கு முற்றிலுமாக சீராகும். உடல்நிலை அற்புதமாக இருக்கும். தாயாருக்கும் நல்லபடியாக உடல் முன்னேற்றம் இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். சகல விதமான நன்மைகளும் 23ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் வீட்டின் மூலமாக நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதனால் உங்கள் மனம் மகிழக்கூடிய சந்தர்ப்பங்களும் கூடி வரும். உடைய ராசிக்கு 4 5 கூடியவர் செவ்வாய். அவர் மாதம் முழுவதும் 12 இருக்கின்றார். ஆனால் 5ஆம் வீட்டிலே 11 இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதன் மூலமாக பிள்ளைகள் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ மற்ற விஷயத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அவர்களுக்காக சுபவிரயங்கள் செய்யலாம். அது அவரவர் வயதிற்கேற்ற அளவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் பிள்ளைகளுக்காக சுபவிரயங்கள் கட்டாயம் உங்களுக்கு காத்திருக்கிறதே என்பதே குரு பகவானுடைய பார்வையும் 5ஆம் வீட்டதிபதி தனக்கு 8லே உங்களுடைய ராசிக்கு 12லே மறைந்திருக்கக்கூடிய பலன்களும் அதுவாகத்தான் அமையும். அதே வேளையில் அவருடைய பார்வை 7ஆம் பார்வை 6ஆம் மீட்டருக்கு 5ஆம் மீட்டருக்கு 2ஆம் மீட்டருக்கு கிடைப்பதனால் பிள்ளைகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் படிப்படியாக முன்னேறி தனப்பிராப்தி பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பார்கள் என்பதும் ஆறுதலான விஷயம். அதற்கு செவ்வாயினுடைய பார்வை 5ஆம் மீட்டருக்கு 2ஆம் மீட்டருக்கு கிடைப்பதினாலும் 5ஆம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதும் மற்றொரு காரணமாக அமையும். ஆக 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு இந்த மாதம் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். உடைய ராசிக்கு 6 கூடியவர் குரு பகவான். அவர் 11இலே இருக்கிறார். தான் வீட்டிலிருந்து 6இலே மறைகின்ற காரணத்தினால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, எதிரி தொல்லையெல்லாம் இருந்தாலும் உங்களை பெரிதாக பாதிக்காது. தான் வீட்டிற்கு அந்த கிரகம் 6இலே மறைந்ததால் தான் பலத்தை இழந்துவிடும். அந்த வகையிலே 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. செவ்வாயினுடைய பார்வை எதிரியை நாசமாக்கும், போட்டி பொறாமையாளர்களை துரத்தும். கடன்கள் இருந்தாலும் அது கட்டுக்குடன் அடங்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
உங்களுடைய ராசிக்கு 7 கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். 7 கூடையவர் 8 மறைந்திருக்கின்றார். அவர் ஆட்சியாகவும் வக்ரமாக இருக்கின்றார். களத்திரக்காரன் சுக்கிரன் நீசமாக இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் நீங்கள் எல்லா வகையிலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 23ஆம் தேதி வரை 1 7ஆம் வீட்டு அதிபதி பலமாக இருக்க வேண்டும். அவர் 8இலே மறைந்திருக்கின்றார். அவர் 1000 தான் ஆட்சியாக இருந்தாலும் மறைவு. அதே வேளையில் களத்திரக்காரன் சுக்கிரன் நீசமாக இருக்கின்றார். 23ஆம் தேதி வரை கணவன் மனைவிக்குள் எந்த சண்டை சச்சரவாக இருந்தாலும் இருவரில் ஒருவர் அமைதியாக இருப்பதே குடும்ப நலத்திற்கு நன்மை தரும். 23ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும். ஒருவரை ஒருவர் புரிந்து அன்புடன் அரவணைப்புடன் இருப்பீர்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் குருவினுடைய பார்வை 7ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் உங்களுடைய முயற்சி அமோகமாக வெற்றியடையும். அஷ்டம சனி நடந்தாலும் கவலை இல்லை. குழந்தை பாக்கியம், திருமணம் போன்ற நல்ல விஷயங்களெல்லாம் அற்புதமான வகையிலே பல வகையில் நடக்கும். இருந்தாலும் அந்த அஷ்டம சனிக்கு உண்டான தாக்குதலும் ஒரு பக்கம் இருக்கும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆக 7ஆம் வீட்டை பொறுத்தவரையும் 23ஆம் தேதிக்கு பிறகு பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய வகையிலே அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் வக்ரமாக இருப்பதினால் எதையும் நிதானித்து செயல்பட வேண்டும். உடல் நலத்திலும் சரி, பயணங்களிலும் சரி, இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள் வரும். அதுவும் குறிப்பாக வாகனங்களில் இருக்கும்போது அதற்குண்டான டாக்குமெண்ட்ஸ் பேப்பர்லாம் சரியான முறையில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் காவல்துறை இடத்தில் தேவையில்லாமல் நீங்கள் விளக்கம் கொடுத்து அதற்குண்டான வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான். அவர் 11இலே இருக்கின்றார். 9இலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. பிதிர்காரகன் சூரியனை சனி பகவான் 16ஆம் தேதி வரை பார்ப்பதனால் 16ஆம் தேதி வரை பெரிதாக 9ஆம் வீட்டின் மூலமாக நீங்கள் பலன்களை எதிர்பார்க்க முடியாது. அது அதிர்ஷ்டம், தனப்பிராப்தி, பொருளாதாரம், தெய்வ கடாட்சம் என்று தந்தையினுடைய உறவுகள் என்று ஏதோ ஒரு வகையில் பாதிக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சீராகும். காரணம், பிதிர்காரகன் சூரியனை குரு பகவான் பார்ப்பார். 9ஆம் வீட்டு அதிபதி 11இலே இருந்து அவருடைய பார்வை சூரியன் கிடைப்பதனாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதினாலும் அந்த சூரியனை 9ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீட்டிற்கு அவர் 6 கூடியவர் என்பதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வரலாம் அல்லது அண்ணன் தம்பிங்களுக்கு உண்டான பங்கு பங்காளிக்கு உண்டான சொத்துக்கள் முறையாக பிரிக்கப்படலாம். ஆனால் உங்கள் நீண்டகால பிரச்சனைகள் தீரலாம். அதன் மூலமாக மனம் நிம்மதி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், கடன் இருந்தால் அந்த சொத்துக்கள் மூலமாக கடனை அடைத்துவிட்டு பலருக்கு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த மாதம் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் 9ஆம் வீட்டின் மூலமாக பணவரவும் மதிப்பும் மரியாதையும் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் செவ்வாய். அவர் 12இல் இருக்கின்றார். பலருக்கு வேலையில் இருப்பவர்களுக்கு, தொழிலதிபர்களுக்கும் சரி, அரசாங்க பணியில் தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கும் சரி, வேலை அதிகமாக இருக்கும், பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் உள்நாடு பயணங்களாகவும் வெளிநாடு பயணங்களாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய கண்காணிப்பில் தான் இருக்க வேண்டும். 10 கூடியவர் 12 செல்வதனால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் தேவையற்ற விஷயங்களும் நடக்கும். இருந்தாலும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் சாதகமாக இருப்பதினாலும் அதுவும் மாத இறுதியில் செவ்வாய் சுயசாரம் பெற்று நவாம்சத்தில் விருச்சகத்தில் இருப்பதினால் பலமடைகின்றார். ஆனால் தொழில் எந்த வகையிலும் தேக்கம் இருக்காது. ஆனால் ஒன்றுக்கு இரண்டாக செலவாகும் என்பதால் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். பணியில் இருப்பவர்கள், தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை நேர்த்தியாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் மேலதிகாரிகளுடைய அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகி பலருக்கு வேலை போகும் சூழ்நிலை கூட உண்டாகலாம் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் மூன்றிலே நீசமடைகின்றார். அவருக்கு செவ்வாய் குருவினுடைய பார்வை கிடைப்பதனால் மூத்த சகோதரிடத்தில் பல விதமான ஒத்துழைப்பும் பூரணமாக கிடைக்கும். அவர்கள் மூலமாக ஆதாயங்களும் உண்டாகும். அவருடைய வாழ்விலும் நலங்களும் சுபங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர் 18ஆம் தேதிக்கு பிறகு 4இலே ஆட்சி பெறுவார். அப்போதும் நன்மைகள் கட்டாயம் உங்களுக்கு தொடரும். காரணம், 11இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஏதோ ஒரு வகையில் மனதில் சந்தோஷம் குடிக்கொள்ளும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய அனுகிரகத்திலும் அது நடப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் புதனாகின்றார். அவர் ராசி ஆரம்பத்திலே உங்களுடைய ராசியிலும் பிறகு சிம்மத்திலும் 23ஆம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலும் உச்சமடைவார். தர்ம கர்மாதினுடைய பார்வை அவருக்கு கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் வீண்வெறிய செலவுகள் இல்லாமல் நியாயமான செலவுகளும் எதிர்கால நலனுக்குண்டான செலவுகளாக அமையும் என்பது தெளிவு. ஆக கடகராசிக்கு september மாத பலன்கள் அஷ்டம சனியால் ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் மாத பிற்பகுதியில் தனப்பிராப்தியும் பொருளாதார சுபிட்சமும் கட்டாயம் உண்டாகும் என்பதால் நிச்சயமாக அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் நிச்சயமாக அம்மன் சன்னதிக்கு காலையோ மாலையோ சென்று தரிசனம் செய்து வரலாம். குறிப்பாக காஞ்சி காமாட்சி அம்மன், மாங்காடம்மன், சமயபுரம் மாரியம்மன் போன்ற அம்மன் பிரசித்தி பெற்ற அம்மன் சன்னதிகளுக்கோ அல்லது நெய் தீபம் ஏற்றி வரலாம். அபிராமி அந்ததி படிப்பது அளவற்ற பலன்களை கைமேல் தரும். மறக்காமல் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக மிக அவசியம். காரணம், கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடப்பதே அதற்கு முக்கிய காரணமாக அமையும். முடிந்தவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வரலாம். இல்லையென்றால் அந்த தெய்வ திருவுருவப் படத்தை வைத்து வீட்டில் நெய் தீபம் ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.